என்ன கார் சவுண்ட் கேட்குது? ஓ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க.
அம்மா, அக்காவுக்கு பூ வைக்கல.
அவளுக்கு தான் இன்னைக்கு ஃபங்க்ஷன், அப்போ வைப்பாங்கடி.
ஆ சரிம்மா.
அட எல்லாரும் வந்துட்டாங்களா? வாங்க வாங்க வாங்க. பார்வதி பார்வதி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்கம்மா, சீக்கிரம் வா.
ஆ ஏதோ வராங்க. ஆ எல்லாரும் வாங்க வாங்க.
ஆமாங்க, இந்த பொண்ணு யாரு?
ஓ அதுவாங்க, அவளும் நம்மள ரெண்டாவது பொண்ணு.
ஓ, ரெண்டாவது பொண்ணா? சரிங்க.
ஆமாம், இந்த பொண்ணு யாருங்க? அவன் என்னோட செகண்ட் பொண்ணோட ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் ஒரே பார்லர், ஒரே காலேஜில் தான் படித்தாங்க. ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே. அப்படியா? சரி, ரொம்ப அழகாக இருக்காங்க ரெண்டு பேருமே பார்க்க. என்ன பொண்ணை வர சொல்லாமா உங்ககிட்ட?
ஆ சரிம்மா, சொல்லலாம்.
பொண்ணை கூப்பிடுங்க. ஆ சரிங்க. விஜய் விஜய் வாமா. வா, ரொம்ப அழகாக இருக்காங்க உங்க பொண்ணு.
ஆமாங்க, ரொம்ப அழகா இருக்கா.
அப்படிங்களா? சரிங்க. இந்தாங்க எல்லாரும் காஃபி எடுத்துக்கோங்க. அம்மா எல்லாரும் காஃபி குடிச்சிட்டாங்க பாருங்கம்மா. ஸ்வீட்ஸ் எடுத்துட்டு வாங்கம்மா. ஆ சரிம்மா, இரு எடுத்துட்டு வரேன். இந்தாங்க எல்லாரும் முறுக்கு சாப்பிடுங்க. இந்தாங்க எல்லாரும் ஸ்வீட்டும் எடுத்துக்கோங்க. உங்கள் பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்களுக்கும் மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாங்க, எங்களுக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாங்க, மாப்பிள்ளையோட அம்மா அப்பாலாம் வரலையா? அதுவாங்க, அவங்களும் என்கேஜ்மெண்ட்டுக்கு தான் வருவாங்க. ஆ சரிங்க. பூ வச்சிடலாமாங்க? ஆ சரிங்க, பூ வச்சிடலாம். ஆ மேகு, அவங்க எல்லாத்தையும் பெட்ரூம் கூட்டிகிட்டு போமா. ஆ சரிம்மா, வாங்க எல்லாரும் பெட்ரூமுக்கு போகலாம். அபிதாவோட அம்மா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தர்ஷினியோட அம்மா? ஆ நானும் நல்லா இருக்கேங்க. ஆ வாங்க வாங்க, இதுதான் எங்களோட பெட்ரூம். ஆ சரிம்மா. ஏன்னா கீதா, இந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கால. ஆமாம்மா, தேஜோட விஜயோட அட்டை ரொம்ப அழகாக இருக்காங்க. இந்தாம்மா பூ வச்சு விட அவளுக்கு. ஆ சரி கொடுங்க. உன்னோட புது அட்டையோட வீடு ரொம்ப சூப்பராக இருக்குப்பா. ஓ அப்படியாப்பா, சரி. எனக்கும் எங்கள் அத்தை வீடு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
ஆமாப்பா, எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு உன்னோட அத்தை வீடு.
ஏய் தேஜு, இங்கே ஒரே ஒரு பெட்ரூம் தானா? ஏய் இல்லைப்பா ஹரி, இன்னொரு பெட்ரூம் வேறு இருக்குது. ஆ ஓகே தேஜு.
வீடு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல ஐஷாவோட அம்மா?
ஆமாம் ஹரி அம்மா, ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களோட வீடு. சரி வாங்க, சீக்கிரமாக அடுத்த ரூம் போய் பார்க்கலாம்.
உங்கள் அத்தையோட ரூம் இதுவா தேஜு?
இல்லைக்கா, இது ஒன்றும் அவங்களோட ரூம் இல்லை, அவங்களோட ரூம் தனியாக இருக்குது. அதான் நான் இன்னொரு ரூம் சொன்னேன், அதான் இது ஒன்றும் அம்மா அப்பாவோட ரூம். அக்கா வாங்க இன்னொரு ரூமுக்கு போகலாம்.
சரி ஆயிடா, வாங்க போய் நெக்ஸ்ட் ரூம் போய் பார்க்கலாம். ஆ ஓகே தேஜு. ஹே வாங்கடி, செல்ஃபி எடுக்கலாம். அம்மா அம்மா அக்கா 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 அக்கா. என்னம்மா அக்கா கிட்ட போகணுமா? சரி ஓகே போ. ஏய் நான்சி, பட்டமா பாட்டுக்கானே போ குட்டி. வாட்ச் அவ குட்டி அக்கா கிட்ட. நான்சிமா, எங்கள் மூணு பேர்த்தையும் ஃபோட்டோ எடுமா. ரோஸ் இல்லைன்னா நீ எடு எங்களை. மம்மி, நான் தங்கச்சி தூக்கியிருக்கானா? ஓகே, அப்போ ரோஸ் எடுக்கட்டும் ஃபோட்டோ உங்களை மூணு பேர்த்தையும். ஆ சரிம்மா. ரோஸ் சீக்கிரம் எடுமா ஃபோட்டோ. ஆமாம் ரோஸ், ஸ்டேட்டஸ் வேறு போடணும், சீக்கிரம் எடுமா. ஆ okay aunty, okay mummy, photo எடுக்கிறேன். அப்புறம் மீனா பூ வைக்கிறதுனா எல்லாம் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்கேஜ்மெண்ட் தானம்மா வைக்கணும், எந்த டேட்டில் வைக்கலாம்? ஆ சரிட்டா. ஆனால் வந்து எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? இதான் அந்த மண்டே, இந்த மண்டேக்கு அப்புறமா அடுத்த மண்டே வரும்ல, கம்மிங் மண்டே போய் மண்டே 15 வந்து வைக்க சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா சண்டே 14 வைக்க சொல்கிறாங்க. தெரியலையே, நீங்களும் நல்லா முடிவு பண்ணுங்க. சண்டேலாம் வேணாமா, சரி மண்டே 15 வைக்கலாம். நல்லா இந்த வாரம் ஜூலை 5 இவங்களோட என்கேஜ்மெண்ட்டு முன்னாடி பூவெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்கேஜ்மெண்ட் வேறு வைக்கணும். ஓகே, 10 டேஸ் இருக்குல்ல, ஓகே, எனக்கு ஓகே தான். ஆ சரி அத்தை. அத்தை இந்தாங்கத்த ஃப்ளவர்.
ம் தேங்க்யூம்மா தேஜு.
இந்தாங்கத்த, நானும் ஃப்ளவர் வச்சுருக்கேன்.
தேங்க்யூம்மா விஜய். ரொம்ப thanks உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்.
யார் welcome, <laughs> யார் welcome அத்தை. <laughs> டைம் வேறு ஆயிடுச்சு, வாங்க பசங்களா கிளம்பலாம். போயிட்டு வரட்டேன். பாய் பாய் அத்தை, போயிட்டு வரோம் நாங்கள் எல்லாரும். பாய் பாய் அத்தை, போயிட்டு வரோம் நாங்கள் எல்லாரும். பாய் பாய்.
ஆ பாய்டா, போயிட்டு வாங்க.
ஆ ஓகேம்மா, வாங்க எல்லாரும் கிளம்பலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஸ்ரீ ஸ்பின் கிராஃப்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ரன் ரன்னிங். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக ஃப்ரைடே வரும். பாய் பாய்.
பாய் பாய்.
ஆ பாய் பாய்.